வணக்கம், நான் Krishnaraaj. ஏலியன்ஸை இங்கே தேடுங்க, தம்ப்நெயில்லாம் பயங்கரமாக இருக்கே, என்ன இன்னும் அயலான் படம் பார்த்த ஹேங் ஓவர்லேருந்து வெளியே வரலையான்னு கேட்டிங்கன்னா, நான் இன்னும் அயலான் படம் பார்க்கல. எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ்னாலே எல்லாருக்கும் ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது, ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது. பூமிக்கு வெளியே ஒரு உயிர், அது நம்ம பார்க்குற படங்கள்லையோ மீடியாவிலோ சொல்கிற மாதிரியான ஒரு உருவமாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பூமியில் இல்லாத வேற ஒரு கிரகத்தில், பூமிக்கு வெளியே ஒரு உலகத்தில் ஒரு உயிர், அது மைக்ரோபாக இருக்கலாம், பூச்சிகளாக இருக்கலாம், வெவ்வேறு வடிவங்களில் கிரே ஏலியன்ஸாக இருக்கலாம். இது எல்லாமே தொடர்ச்சியாக ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு வருது. இப்போ ரீசெண்டாக சென்னையில் கூட யூஎஃப்ஓஸை பார்த்ததாகவும், அதை வந்து ஹையர் அஃபீஷியல்ஸ், அதாவது கவர்மெண்ட்டில் மதிப்புக்குரிய இடத்துல இருக்கிறவங்களே வந்து சில பேர் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்லாம் மீடியாவில் செய்திகள் வருது. 30-40 வருஷமாக இதை பற்றின ரீசர்ச்சர்ஸும் நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் நிறைய இந்த மாதிரியான அன்ஐடென்டிஃபைடு ஏரியல் ஃபினாமினன் பற்றி பேசுகிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இது இப்படி இருக்கல, நம்ம பொதுவாக எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் அப்படின்னாலே ஒன்று மூன், இல்லைனா மார்ஸ், இல்லைனா வந்து டைட்டன், அப்புறம் வந்து சனி கிரகத்தினுடைய அந்த துணைக்கோள் டைட்டன், அப்புறம் வந்து இன்னும் செவ்வாய் கிரகம், அதாவது வியாழன் கிரகம், இந்த மாதிரியான ரொம்ப காமனான சில ஸ்பாட்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது நம்மளுடைய சோலார் சிஸ்டமில் மட்டும் நான் சொல்கிறேன். பூமிக்கு வெளியேனா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு நெக்ஸ்ட் ஸ்டாப் அப்படிங்கிறது நிலவு தான், மூன் தான். மூணில் எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் இருக்காங்களா, நெய்பர் மார்ஸில் எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் இருக்காங்களா, இந்த மாதிரியான ஒரு தேடுதல் தான் நாசா மற்ற உலகத்தினுடைய எல்லா முன்னணி நாடுகளினுடைய இல்லை வளர்ச்சி அடைந்த நாடுகளினுடைய ஆராய்ச்சிகளில் பொதுவாக எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸுக்காக தேடுதலில் செட்டி அப்படி போன்ற அமைப்புகள் இருக்குது. Search for extra terrestrial intelligence, இவங்க ஈடுபடுறாங்க. ஆனால் இவர்களால் அதிகம் கவனிக்கப்படாத ஒரு கிரகம் இருக்குது, கேனிமேட். இந்த பிக்சர் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கேனிமேட் அப்படிங்கிறது நம்ம பூமியிலிருந்து பூமியை விட ஒரு அளவில் ஒரு பாதி சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். வியாழன், ஜூபிட்டர் இவ்வளோ பெரிய ஒரு கிரகம் நமக்கு தெரியும், அது ஒரு கேஷியஸ் பிளானட்னு நமக்கு தெரியும். அந்த கேஷியஸ் பிளானட்னுடைய லார்ஜஸ்ட் மூன், இப்போது ஜூபிட்டரில் ஏகப்பட்ட நிலவுகள் இருக்குது. அந்த நிலவுகளில் ஒரு மிகப்பெரிய நிலவு தான் இந்த கேனிமீட். இந்த கேனிமீடுங்கிறது இன்றைக்கி நேரத்தில் 1998லேயே ஹபிள் டெலஸ்கோப்பால் கண்டுபிடிக்கப்படுது. அப்பையிலேருந்தே இது வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்படுது. ஆனால் கடந்த 2022ஆம் வருஷத்தினுடைய மிட் இயரில் ஒரு இன்க்ரெடிபிளான டிஸ்கவரி. பொதுவாக ஒரு உயிரினம் தோன்றதுக்கு, இப்போ பூமியில் உயிரினங்கள் எப்படி தோன்றுச்சு, காஸ்மிக் சூப்புன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இங்கே இருந்து இங்கே பிக் பேங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்து அதிலிருந்து எரிஞ்ச துகள்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ந்து ஒரு திரவ நிலைக்கு வந்து அங்கிருந்து அதிலிருந்து உயிரினங்கள் தோன்றுச்சு அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. பேன்ஸ்பெர்மியான்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. பூமிக்கு வெளியே இருந்து நுண்ணுயிர்கள் அட்மாஸ்பியருக்கு வந்து பூமிக்குள்ளே உயிர்களை தோற்றுவிச்சிச்சு அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இதே மாதிரி தான் மற்ற கிரகங்கள்லேயும் உயிர்கள் இருந்தால் ஒரு உயிர் வாழறதுக்கு இல்லை ஒரு உயிர் தோன்றதுக்கு தேவையான சில க்ரைட்டீரியான்லாம் இருக்குல்ல. இப்போது தேவையான சில விஷயங்கள் இருக்குது. கார்பன், ஹைட்ரஜன், நைட்ரஜன், பாஸ்பரஸ், இந்த மாதிரியான சில வேதியியல் பொருட்கள் தேவைப்படுது. அப்புறம் நம்ம பாடியை இப்போ இந்த மாதிரியான ஒரு பாடி, நம்ம பாடியை பில்ட் பண்ணுறதுக்கு தேவையான அமினோ ஆசிட்ஸ், சுகர்ஸ், இன்னும் சில மாலிக்யூல்ஸ் இதெல்லாமும் தேவைப்படுது. அப்புறம் அந்த கிரகத்தை வெளிச்சமாகவும் வெப்பமாகவும் வச்சுக்கிறதுக்கு ஒரு சில ஹீட் தேவைப்படுது, ஒரு வெப்பம் தேவைப்படுது, ரேடியேஷன் தேவைப்படுது, ஒரு ஹீட் தேவைப்படுது. ஸோ இது வந்து பூமியை பொறுத்த வரைக்கும் சன்லேருந்து வருது. அப்புறம் நாலாவது முக்கியமானது திரவ நிலையில் இருக்கக்கூடிய நீர், நன்னீர், குடிக்கிற நீர், அதில் வரக்கூடிய ஃபானா, அங்கே வளரக்கூடிய உயிரினங்கள். ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே ஒரு கிரகத்தில் அமைஞ்சிருந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக உயிர்கள் இருக்கும். நம்ம சினிமாலையும் மீடியாலையும் பார்க்கக்கூடிய கிரேலியன்ஸாக தான் இருக்குன்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ். அப்படி இந்த ஜீனிமேட் அப்படிங்க ஆர் கேனிமேட் ஓவர் யூஸ்பல் இந்த கிரகத்தில் இந்த ஃபேக்டர்ஸ்லாம் வந்து கடந்த சில ஆண்டுகளாக இதை பற்றி பெருசாக யாரும் கவனிக்கலை. ஏன்னா இது ஒரு ஐசி, ஒரு ராக்கி பிளானட்டு, கிட்டத்தட்ட 70 to 120 Kelvin temperature, அந்தளவுக்கு உறைபனி இருக்கக்கூடிய ஒரு பிளானட். ஸோ இது வந்து ஜூபிட்டர்னுடைய மிகப்பெரிய ஒரு நிலவு. இவ்வளோ தான் நமக்கு தெரிஞ்சதாக இருந்தது. ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு டிஸ்கவரியில் இங்கே அதனுடைய தின் அட்மாஸ்ஃபியரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த அட்மாஸ்ஃபியரில் ரொம்ப சின்ன அளவில், நான் சொல்கிறது மைக்ரோ பாஸ்கல் அளவில் ப்ரெஷர் கொண்ட ஆக்சிஜன் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப தின்னான ஒரு அட்மாஸ்பியர். நீங்கள் கம்பேரிசனுக்கு சொல்லணும்னா ஒரு 100 பில்லியன் டைம்ஸ் அந்த அளவுக்கு ஆக்சிஜன் இருந்தால் தான் நம்ம சர்ஃபேஸில் இருக்கிற அளவுக்கு ஆக்சிஜன், இப்போ பூமியினுடைய நிலப்பரப்பில், பூமியினுடைய மேற்பரப்பில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஆக்சிஜன் கிட்டத்தட்ட 100 பில்லியன் டைம்ஸ் அங்கே கம்மியாக இருக்குது. ஸோ மனிதர்கள் மாதிரியான உயிரினங்களால் அங்கே அந்த சர்ஃபேஸில் உயிர் வாழ முடியாதுன்னு சொன்னால் கூட, பினித் the surface, அந்த சர்ஃபேஸ்க்கு அடியில் மிகப்பெரிய சமுத்திரம், அதாவது ஓஷன்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய அந்த தின்னான அட்மாஸ்பியரில் ரொம்பவே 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 ரொம்ப தின் லெவலில் வாட்டர் வேப்பர்ஸ், நீராவி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல நீராவி இருக்குது அப்படின்னாலே அங்கே கண்டிப்பாக ஆக்சிஜனுடைய ப்ரெசன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. சரி, ஓகே, ஆக்சிஜன் இருக்குது. நான் சொன்ன மற்ற எலமெண்ட்ஸ்லாம் அப்படிங்கும்போது அதனுடைய சர்ஃபேஸில் மற்ற கனிம வளங்களும், நம்ம முதல்ல சொன்ன இந்த வேதிப்பொருட்கள், பாஸ்பரஸ், கார்பன், ஹைட்ரஜன். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளாம் வந்து கார்பன் பேஸ்டு லைஃப் ஃபார்ம்ஸ், நம்ம ஒரு bio life form. So carbon based life ஃபார்மாக தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம ஏற்கனவே வேறு 2-3 வீடியோஸில் நம்ம பேசியிருக்கோம். ஒரு சில இடங்களில் அந்த கிரகத்தினுடைய தட்பவெட்பம், அந்த கிரகத்தினுடைய நிறை மற்றும் அதனுடைய ஆற்றல், மாஸ் அண்ட் எனர்ஜியை பொறுத்து சிலிக்கான் பேஸ்டு லைஃப் ஃபார்ம்ஸும் இருக்கலாம். இப்போ அமெரிக்கா மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள் எங்கெல்லாம் ஏலியன் வீடியோஸ், UFO வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களோ, ஒரு பொம்மை மாதிரியான ஒரு ஏலியன், ஒரு 3லேருந்து 4 அடி இருக்கக்கூடிய ஏலியன் இப்போ அயலான் படத்துலலாம் வந்து காட்டுறாங்க இல்லையா? ஸோ எதுக்கு இது சொல்கிறேன்னா, அது எல்லாமே ஒரு form of silicon life forms தான். ஸோ அந்த மாதிரியான சிலிக்கான் பேஸ்டு லைஃப் ஃபார்ம்ஸ் இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி வெப்பம் அந்த கிரகத்துக்கு அந்த குளிரை வந்து விரட்டுறதுக்கு, இந்த குளிர் ஒரு ஆப்டிமம் டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர்னு சொல்லுவாங்களே, அதை குறிப்பாக டெம்பரேச்சர், not pressure. So அந்த டெம்பரேச்சர் கொடுக்கறதுக்கு அந்த கிரகத்தினுடைய கோர்லேயே இன்னைக்கும் தகித்து கொண்டிருக்கக்கூடிய அயன், இன்றைக்கி எப்படி நம்மளுடைய எர்த்தினுடைய கோரில் அயன் இருக்கோ அதே மாதிரி அந்த கீனிமீடுங்கிற பிளானட்டினுடைய கோரில் அயன் இருக்குது அப்படிங்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது இன்றைக்கும் ஒரு லாவா ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இன்றைக்கும் வந்து அந்த வெப்பம் அங்கே இருக்குது. ஸோ அந்த வெப்பத்தில் த்ரைவ் ஆகக்கூடிய சில உயிரினங்கள் இங்கே வாழலாம்னு சொல்லப்படுது. அப்புறம் நாலாவதாக ஆக்சிஜன் இருக்குது, வாட்டர் வேப்பர் இருக்குது, வெப்பமும் இருக்குது. அடுத்தது என்ன? லிக்விட் வாட்டர் தான். ஸோ இதுவும் மினிமல் ஸ்கேலில் அங்கே இருக்கக்கூடும் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது ஏனோ தெரில, நிறைய பேர் இதை பற்றி பேசுறதில்ல. பொதுவாக ஏலியன் லைஃப் ஃபார்ம்ஸ்னாலே பூமி, அது பூமிக்கு வெளியே சொல்கிறேன், மூன், மார்ஸ், ஜூபிட்டர்னுடைய என்சிலடஸ், அப்புறம் சேட்டனுடைய டைட்டன், இப்படி தான் பொதுவாக நம்மளுமே பேசியிருக்கோம். இது ஒரு புது விஷயமாகவும் நிறைய பேருக்கு தெரியாத விஷயமா பட்டதால் நான் இங்கே பேசுகிறேன். பொதுவாக நம்மளுடைய பார்வைங்கிறது ரொம்ப வைட் ஸ்ப்ரெட்டாக விசாலமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏலியன்ஸ்னாலே அது வெறும் மித்தா மட்டும் பார்க்காம அது இருக்கலாம் அப்படின்னா அப்போ எங்கெல்லாம் பொட்டன்ஷியல் ஏரியாஸ் இருக்குது, சயின்டிஃபிக்கலாக இதுக்கான வாய்ப்புகள் என்ன, அதை பற்றி பேசுகிறதுக்கு தான் இந்த குறிப்பிட்ட கிரகத்தை பற்றி பேசுகிறோம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா GANYMEDE அப்படின்னு கூகுள் பண்ணுங்கள். இன்னொரு புது சிந்தனையை தூண்டும் அதிகம் பேரால் பகிரப்படாத விஷயத்தில் சந்திப்போம். நன்றி.